செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நேற்றைய முன்தினம் மீரிகமையிலிருந்து குருநாகல் வரையிலான ஒரு நெடுஞ்சாலை அமைப்பு பற்றிய அங்குரார்ப்பண நிகழ்வில கலந்து கொண்டு பேசிய ஜனாதிபதி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இது ஒரு பழைய செய்தியா இருந்தாலும் அந்த செய்தியினுடைய முக்கியத்துவம் என்னென்றால், ஜனாதிபதி பேசிக்கொண்ட முக்கியத்துவம் கருதி இந்த செய்தியை நான் இன்றைக்கு கொண்டு வரேன். நாட்டில நிறைய மாற்றங்களை கொண்டு வர போகிறோம் என்று சொல்லி அது பார்க்கவே தெரியுது, நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது என்று சொல்லி. அதே நேரத்தில் ஜனாதிபதி இன்னும் ஒரு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி சொல்லியிருக்கிறார். நாட்டில இன்னும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர போகிறோம் என்று சொல்லியும், இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற நடந்தது நடந்து கொண்டிருக்கிற குற்றச் செயல்களில் ஐம்பது வீதமான குற்றச் செயல்கள் இந்த பாதாள உலக குழுவினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஜனாதிபதி இன்றைக்கு தெரிவித்திருந்தார். இந்த குற்றச் செயல்களுக்கு காரணி காரணிகளாக இருக்கிறது எல்லாம் முன்னைய ஆட்சியாளர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தொடங்கிய இந்த குற்றச் செயல்கள் இன்று வரைக்கும் தொடர்ந்திருக்குது. இதை தண்ணீர் ஊற்றி வளர்த்த மாதிரி நடத்தினது முழுக்களும் முன்னைய அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள்தான் நடத்தினவ. இன்றைக்கு அவர்கள் அதை பற்றி கதைக்க போனால் பழி வாங்குறது என்று சொல்லி ஒரு தப்பிக்கிறதுக்கு பார்க்கணும். இது நாங்கள் விடப்போறது இல்லை, முழு குற்றச் செயல்களும் வெளியில கொண்டு வரப்படும், விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அதே நிகழ்வில் கலந்து கொண்ட போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். கொழும்பில் உள்ள மத்திய பேருந்து நிலையம் இப்ப திருத்தி அமைக்கிறதுக்கு விட்டிருக்கணும். ஒரு ஆறு மாத காலம் அதை திருத்தி அமைச்சதுக்கு பிறகு மக்களுடைய பாவனைக்கு விடப்படும் என்று சொல்லியும், இன்ற ஆட்சியாளர்களுடைய நிர்வாக சீர்கேட்டால சி இலங்கை போக்குவரத்து சபை நட்டத்துல தான் ஓடி ஓடிக்கொண்டிருக்குது. இப்ப தனியார் துறை பஸ்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு ரூட் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கணும். அவர்களுக்கு எல்லாம் லாபம் கிடைக்கிறபடியா தான் ஓடிக்கொண்டிருக்கணும். ஆனால் இங்க இலங்கை போக்குவரத்து சபை நட்டத்துல போய் கொண்டிருக்குது. என்னன்னு தெரியல என்றபடியாலும் இந்த சாரதிகள் நடத்துனர்கள் எல்லாரும் கடும் மோசமான நடவடிக்கையில இருக்கணும் என்று சொல்லியும் குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஏனென்றால் தண்ணியை போட்டு ஓடுறது, அதிவேகமாக ஓடுறது, ஆக்சிடென்ட் பண்றது, இப்படி இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறதால இதுக்குள்ள கூடுதலான பெண்களை கொண்டு வர போறோம். பெண்களை கொண்டு வந்தால் ஒரு கொஞ்சம் மேம்போக்காக இருக்கும். இந்த ஆண்களுக்கு ஒரு த இது இருந்த என்னென்றால், எங்களை விட்டால் ஆட்கள் இல்லை, நாங்கள்லாம் டிரைவிங் செய்கிறோண்டா நாங்கள்லாம், விமானம் ஓடுறோண்டா நாங்கள்லாம், பெரிய பெரிய வேலை செய்கிறோண்டா நாங்கள்லாம் நன்றி சொல்லி கொண்டு வந்தவ. சர்வதேச வட்டத்துல பார்க்க போனால் இந்த வேலையெல்லாம் பொம்பளை எல்லாம் செய்யணும். இலங்கையில தான் இப்படி ஒரு ஒரு சாபக்கேடு இருந்து கொண்டிருந்தது. அதனுடையால் முதல் தரமாக பிமல் ரத்நாயக்க அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒரு மாற்றி அமைக்க போகிறோம், பெண்களை உள்ளுக்கு கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். முதல் கட்டமாக ஒரு எழுநூற்றி ஐம்பது பேரை எடுக்க போறதுக்கு இருக்கிறோம். அதில் கூடுதல் கணிசமான அளவு பெண்கள் வருவார்கள் என்று நம்புறோம் என்று சொல்லியும், இப்போ இருக்கிற சாரதிகள் மதுவை பாவிச்சு போட்டு ஓடுறோன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது, அதிவேகமாக ஓடுறோன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு, நடத்துனர்கள் மீதி பணத்தை கொடுக்குற இல்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அளவுக்கு அதிகமான ஆட்களை ஏற்றி போட்டு டிக்கெட் போடாமல் கொண்டு போறது, இப்படி எல்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதுகளை எல்லாம் கண்காணிக்கிறதுக்கு அதிகாரிகளை நியமிச்சு போட்டு பெண்களையும் உள்ளுக்கெடுத்தோம்னு சொன்னால் பெண்களால கொஞ்சம் மென்போக்காக இந்த பணியை நடத்த முடியும். உள்ளூர்களுக்குள்ள உள்ள பஸ்களுக்கு எல்லாம் பெண்களை கூடுதலாக பா பாவனைக்கு கொண்டு வச்சு கொண்டு வெளியூர் பாவ வெளியூர்களுக்கு போறது, இப்போ நீண்ட பயணம் செய்கிற பஸ்களுக்கு ஆண்களை அப்படி அமர்த்தலாம் என்ற மாதிரியான பிளானை வச்சிருக்கிறதாகவும் பிமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி சொல்லி கொண்டது, இந்த பாதாள உலக குழுக்களால தான் இந்த இலங்கையில ஐம்பது வீதமான குற்றச் செயல்கள் நடந்திருக்குது. எவ்வளவோ குற்றச் செயல்கள் அவர்களாலே ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது படியாத்தான் அதை தான் உறுதியாக சொல்றதாகவும், இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த குற்றச் செயல்கள் ஈடுபடுற கூடுதலான ஆட்கள் யார் இருப்பின் என்றால் முன்னாள் இராணுவத்தினர், இப்ப இருக்கிற இராணுவத்தினர், மற்ற புத்த பிக்குகள், இவைகளெல்லாம் தான் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இப்ப சமீபத்தில இரண்டு புத்த இளம் புத்த பிக்குகள் மீது ஒரு சந்தேக பார்வை வந்து போலீசார் போய் செக் பண்ணி பார்த்த இடத்துல அவர்களிடம் இருந்து ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது என்று சொல்லி ஒரு ஒரு செய்தி ஒன்று வருகிறது. அதே நேரத்தில் மாத்தளையில அளவை என்ற இடத்துல புத்த துறவிகள் இடமிருந்து நூ பத்து கிராம் கெரோயினும் மற்ற இன்னும் இரண்டு புத்த துறவிகளிடமிருந்து பதினேழு கிராம் கெரோயினும் கைப்பற்றப்பட்டிருக்குது. இன்றைக்குள்ள இந்த புத்த துறவிகளுடைய ஒரு எண்ணம் என்னென்றால், எங்களை போலீஸு கை வைக்காது, கெதியாக செக் பண்ண மாட்டினோம், விசாரணைக்கு உட்படுத்த மாட்டினோம் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களை அந்த குற்றம் செய்யறதுக்கு கூடுதலாக தூண்டி இருக்குது. அதே நேரத்தில் இராணுவத்தினரும் அப்படித்தான், தங்கள சந்தேக பார்வை விழாது என்று சொல்லித்தான் இப்ப மல்லாவியில உள்ள ஒரு இராணுவ உயர் அதிகாரி ஒருத்தர் இப்ப கைது செய்யப்பட்டவர். கிலோம கிளைமோர் கேட்டது கொடுக்க இல்லை என்றெல்லாம் சொல்றார். அவர் இன்றைக்கு விசாரணை வளையத்துக்குள்ள வந்துட்டார். இவ்வளவு குற்றச்சாட்டுகளை நடந்தது என்னென்றால் போலீசாருடைய பார்வை தங்கள் மீது விழாது என்ற ஒரு நம்பிக்கையில இவ்வளவு குற்றச்சாட்டு செய்து கொண்டிருக்கணும். இனி யார் என்று பார்க்காமலுக்கு, பாகுபாடு பார்க்காமலுக்கு இந்த புலனாய்வு துறையினரை வச்சு பாதாள உலக குழுவினரின் முறைப்பாடுகளுக்கு அடுத்து அத்தனை பேரையும் நாங்கள் கண்காணித்து விசாரணைக்கு உட்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல செய்தி.
இதோட வந்து இன்னும் ஒரு செய்தி, நான் இந்த ஐஸ் போதை பொருளை பற்றின ஒரு விளக்கம் உண்டை மக்களுக்கு ஒரு நலன் கருதி இளைஞர்கள் மற்றது இந்த மாணவர்கள் இதை பற்றி கணக்கு பேருக்கு விளங்கி இருக்கும், விளக்கம் இல்லாமலுக்கு ஒரு நாலு பேர் நானூறு பேருக்கு விளங்கி ஒரு நாலு பேருக்கு விளங்க இல்லை என்று சொன்னாலும் அந்த நாலு பேருக்கு போய் சேர்ந்தாலும் நல்ல தண்டக்காக நான் இந்த ஐஸ் போதை பொருளை பற்றின ஒரு சின்ன விரிவான ஒரு விளக்கத்தை நான் இங்கே தருகிறேன். நண்பர்கள் இதை பாருங்க. ஐஸ் போதைப் பொருள் எனப்படுற உயிர்கொல்லி போதைப் பொருள் எப்படி அறியப்படுகிறது என்றதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த போதைப் பொருள் மெதம்பெட்டமைன் கிறிஸ்டல் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த குறியீட்டு பெயர் மெதம்பெட்டமைன் கிறிஸ்டல் எனப்படுகிறது. இது பார்வைக்கு வந்து இந்த ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுற அஜினோமோட்டோ உப்பு போன்ற ஒரு வடிவங்களில படிகங்களாக காணப்படுகிறது. இது ஆய்வு கூடங்களில் மனிதர்களால் செயற்கையாக தயாரிக்கப்படுகிற ஒரு ரசாயன பொருள் தான். இது வந்து சில பேர் நினைப்பினும் எங்கேயாவது விளைச்சல்ல இருந்து எடுக்கிறது, அந்த பொஸ்பரசு அல்லது பெட்ரோலியம் எடுக்கிற மாதிரி நிலத்துக்கடியிலிருந்து எடுக்கப்படுகிறதோ என்று நினைக்கக்கூடும். அப்படி அல்ல. இது வந்து சில சில ரசாயனங்களை உண்டாக்கி ஆய்வு கூடங்களில் வச்சு தயாரிக்கிற ஒன்றாக காணப்படுகிறது. இதுல கலப்படம் செய்ய முடியாது என்று சொல்லியும், கலப்படம் செய்ய முயற்சித்தாலும் ரசாயனங்களை பற்றின அனுபவங்கள், நல்ல அனுபவங்கள் உள்ள தேர்ச்சி பெற்றவர்களாலேயே மட்டுமே விதிமுறைகளோடு, அது வந்து பிரமாணங்கள் இவ்வளவு இவ்வளவு பிரமாணங்கள் இதுல கலப்படம் செய்யலாம் என்று சொன்னா சொல்லி ஒரு பிரமாணங்களை உட்படுத்தித்தான் அந்த கலப்படம் செய்ய முடியும் என்றாலும் முடியும். இந்த கலப்படங்கள் ஒன் கூடி குறையும் பொழுது மனித உடலால் உள்வாங்கக்கூடிய அளவை விட ஒரு இந்த ஐஸ் போதைப் பொருளில் இருக்கிற ரசாயனங்கள் எவ்வளவு எவ்வளவு வீதத்தில் இருக்குதோ அதை விட கூடி குறையும் பொழுது மனிதனுக்கு இறப்பை ஏற்படுத்திவிடும் என்பதால கூடுதலாக இதுல கலப்படம் செய்கிறதுக்கு இதை தயாரிக்கிறவர்களோ அல்ல விஞ்ஞானிகளோ இதை விரும்புறதில்லை. இதை இந்த ஐஸ் போதை பொருளுக்கென்று பிரமாணம் இருக்குது. அந்த பிரமாணம் அந்த வாய்ப்பாட்டின் படிதான் இந்த ஐஸ் போதை பொருள் தயாரிக்கப்படுகிறது. ஒரு நாளும் கலப்படம் செய்கிறது இல்லை என்றே அறியக்கூடியதா இருக்குது. ஆனால் இலங்கையில கொஞ்சம் கலப்படம் செய்த போதைப் பொருள் இருக்கிறதாக இன்றைய செய்திகள் வரு வருவதையும் நாங்கள் மறுக்க முடியாது. இந்த போதைப் பொருளை ஒரு முறை எடுத்தால் அது ஆயுட்காலத்துக்கு வரைக்கும், ஏனென்றால் அது கடைசியில இறப்பில் கொண்டே தான் முடிக்கும். ஆயுட்காலம் வரைக்கும் அது கைவிடா விடாது, விடு அதை விட்டு விலத்த முடியாது என்ற மாதிரி தெரியுது. ஏனென்றால் இந்த போதைப் பொருள் ஒரு கொடுமையானது, உயிர்கொல்லி என்று தெரிஞ்சு கொண்டும் சில பேர் தற்செயலாக ஒரு முறை அதை அனு அனு அதை பாவிக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டம் வந்துவிட்டால் அதை பாவிச்ச உடனே அவர்களுக்கு அதில் கிடைக்கிற சந்தோஷமும் அதில் கிடைக்கிற மகிழ்ச்சியும் அதை விட மனமில்லாமலுக்கு ஒரு தன்மையை ஏற்படுத்துறதால இன்னும் ஒரு முறை இதை பாவிப்போமோ என்று சொல்லி எண்ணத்தை தூண்டும். அந்த இன்னும் ஒரு முறை பாவிச்சு போட்டு நாங்கள் இதை கைவிட்டுட வேணும் என்று சொல்லி நினைச்சு போட்டு தோ அதை திருப்பி இன்னொரு இன்னும் ஒரு முறை எடுத்துக்கொண்டாலும் அது பேர்ந்து விடாது. திருப்பி இன்னும் ஒரு முறை எடுப்போம், இன்னும் ஒரு முறை எடுப்போம் என்று சொல்லி தொடர்ந்து கொண்டே இருந்து மரணத்தில் கொண்டே முடிச்சு போடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஐஸ் போதைப் பொருளை உள்ளெடுக்கும் ஒருவருக்கு எப்படியான மாற்றங்கள் நிகழ்கிறது என்று பார்க்கலாம். நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் வரை இந்த ஐஸ் போதைப் பொருளின் தாக்கம் ஒருவரில் ஒருவருடைய உடம்பில் இருக்கும். அது வந்து இஃபோரியா எஃபெக்ட் என்று சொல்கிறோம். இஃபோரியா எஃபெக்ட் என்று சொன்னால் அது ஒரு அதாவது ஒரு மனிதரில் காணப்படும் சாதாரண மகிழ்ச்சியை விட பன்மடங்கு களிப்பான ஒரு மாய தோற்றத்தை இந்த ஐஸ் போதைப் பொருள் உண்டு பண்ணுறதால மீண்டும் மீண்டும் தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கும். இது இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று தூண்டுற ஒரு ஒன்றாக இருக்கும் என்று சொல்லினோம். டோபோமைன் என்று சொல்ற ஒரு ஒரு ஹார்மோன் ஒன்று மகிழ்ச்சியான நேரத்தில் உடல்ல சுரக்கும். அந்த ஹார்மோன் எப்படியான நேரங்களில் அது சுரக்கும் என்றால் மனிதர்களுக்கு ஒரு காதலனும் காதலியும் ஒன்றாக கட்டி தழுவி உடல் உடல் ரீதியாக ஒரு உராசல் ஏற்படும் பொழுது ஏற்படுற ஏற்படும் பொழுது இந்த டோபோமைன் என்ற ஹார்மோன் ஒரு மனிதர்களில் அது சுரக்கும். அது சுரக்கிற பொழுது அதனுடைய அளவு வந்து இருநூற்றி ஐம்பது மைக்ரோகிராம் அளவுக்கு அந்த டோபோமைன் ஒரு மனிதர்களுக்கு சுரக்கிறதா காணப்படுகிறது. ஆனால் இந்த ஐஸ் போதை பொருள் எடுக்கும் பொழுது ஒரு மனிதர்களுக்கு இந்த இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் அளவில் இந்த டோபோமைன் சுரக்கும் பொழுது எவ்வளவு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குதோ அதை விட பன்மடங்காக ஆயிரத்தி நூறு மைக்ரோகிராம் அளவுக்கு டோபோமைன் அதிகரிக்கும் இந்த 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 போதைப் பொருளால. இந்த அதீத மகிழ்ச்சியால ஐஸ் போதைப் பொருள் பாவனையிலிருந்து ஒருத்தர் வெளியில வர முடியாமலுக்கு போறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். எனவே நண்பர்கள், இளைஞர்கள் மிக கவனமாக அவதானமாக இருக்க வேணும். ஒரு ஐஸ் போதைப் பொருளை பாவிக்கிற ஒருவரோடு ஒருவர் என்று அறிஞ்சு கொண்டால் அவரிடமிருந்து மிக எட்டத்தில் தான் இப்போ இருக்க வேணும். ஏனென்றால் ஒரு ஐஸ் போதைப் பொருளை பாவிக்கிறவர் தனக்கு தேவை ஐஸ் போதைப் பொருள் என்றதால இன்னும் ஒருவருக்கும் அந்த ஐஸ் போதைப் பொருளுடைய அந்த போதையை பழக்கி விட்டுடுவார். பழக்கி விட்டால் அவர் ஐஸ் போதைப் பொருள் வாங்கும் பொழுது தானும் அதை பாவிக்கலாம் என்ற நோக்கம் வந்துடும். அது வேணும் என்று செய்கிறதில்லை. இந்த ஐஸ் போதைப் பொருள் அப்படியான ஒரு எண்ணத்தை உண்டாக்கும். ஆனபடியால் ஐஸ் போதைப் பொருள் என்ற சாமான் அது க மருத்துவர்கள் ஒரு உடல்நல குறைவு என்று சொல்லி மனநல குறைவு ஏற்பட்டவர்களுக்கு ஒரு கணக்கான வீதத்தில் அந்த மருந்தை கொடுத்து அந்த நோயை சுகப்படுத்துறதுக்காக செய்யணுமே தவிர மனிதர்கள் தேவையற்ற நேரங்களில் இந்த ஐஸ் போதை பொருளை கிட்டவே போகக்கூடாது. கிட்ட போனாலே இது பற்றி பிடிச்சு கொண்டு வாழ்நாளை முடிச்சு போடும் என்றுதான் உங்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லலாம். சரி நண்பர்களே, இன்றைய செய்தி இதோட முடித்துக் கொள்வோம். இன்னொரு செய்தியை சந்திப்போம். இந்த Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய எண்ணங்களை தயவு செய்து கொமெண்ட்ல பதிவிடுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.